ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்டுக்கிறது சிக்கன், பெரியம்மா சாப்பிட்டுக்கிறது
பருப்பு குழம்பாடு சாப்பிட்றோங்க.
காலையில செஞ்ச அவரைப்பருப்பு சாம்பார் சாப்பிட்டுக்கிறாங்க.
அவங்க மட்டுமே சாப்பிட்றாங்க, நான் பருப்பு குழம்பாடு சாப்பிட்டு இருக்கிறேங்க.
அவங்க வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க.
எல்லாம் வேஸ்ட்டாக இருக்குங்களா கறி
காரசாரமா இருக்குது.
ஆ எங்களுக்கெல்லாம் பருப்பு நானும் சாப்பிட்றது இங்கே எப்பவுமே இல்லைங்க.
நீங்க ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
கோழிக்கறி சாப்பிட்றது இல்லைங்க. பருப்பு சாம்பார் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குங்க. நீங்கள் மிளகுபொடி வேண்டாம், நீங்கள் இந்த மிளகுபொடி தர மாட்டீங்க. சாம்பார் நல்லா இருக்குங்க. எல்லாமுமே இதை போடலாங்க. அந்த தண்ணி இந்த தண்ணி வாங்க முடியுங்களா?
ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து
இது வந்து சுகாஷ் சாப்பிட்டு வச்சதுங்க மாதிரி கொதறி வச்சது, அதில் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். சிக்கனு சூப்பராக காரசாரமாக செம்மையாக இருக்குது. மழைக்கு மழை பெஞ்சதுனால சாயந்தரம் மத்தளக்கம் போயிட்டு வரும்போது சக்தி வந்து சிக்கன் எடுத்து செய்யலாம்னு சொன்னார். அதனால எடுத்து செஞ்சோம். எல்லாரும் சாப்பிட்டாங்க குழந்தைங்களாம். பெரியம்மா வந்து எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க சின்ன வயசுலேருந்து, அதனால சாப்பிடல. அவங்களுக்கு வந்து முட்டை இருக்குது, வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்டாங்க. உங்களுக்கு வந்து பருப்பு சாம்பார் சாப்பிட்டுக்கிறாங்க. நம்ம வீட்டில் இதுதான் இன்னைக்கு இரவு சமையல். அவங்கள கூப்பிடுங்க சாப்பிடறக்கு.
வாங்க, நீங்கள் சாப்பிடல வாங்க, கொஞ்சம் சாப்பிட்டு போவீங்களா? நாங்கள் உங்களை பார்த்துட்டே சாப்பிட்றோங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு போல வாங்க.
நிறைய பேர் வந்து நிறைய பேர் பெரியம்மா வீடியோ காட்டுங்க,
உங்களை பார்க்க வச்சுட்டு நான் கொட்டால போட்டு சாப்பிட்டு இருக்கிறோங்க.
பெரியம்மா பேச சொல்லுங்க, நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம வீட்டு சிக்கன் வாங்க சாப்பிடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க. உம் அப்படியே போட்டிருந்த வீடியோல வந்து மத்தள கொம்பு தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தா அது எந்த இடம்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்படி சொல்றது, பங்களாபுதூர்ல இருந்து டிஎன் பாளையம் போற வழியில சென்டர்ல இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அட்ரஸ் எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல. நீங்க டிஎன் பாளையம் வந்துட்டு மத்த டிஎன் பாளையம் வந்துட்டு மத்தாளக்கொம்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாவே சொல்லிடுவாங்க.
கூகுள்ல போட்டு பாருங்க.
பங்களாபுதூர் வந்துட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. கண்டிப்பா போய் பாருங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணலின்னு நிறைய பேர் கோவப்பட்டிருந்தீங்க. ஆஹ் தெளிவா சொல்லிடலாம்னு சொல்லிட்டேன், வீடியோ சொல்லிட்டேன். மத்தாளக்கொம்பு நேற்று போயிருந்தது வந்து புளியம்பட்டி ஆறு, அங்க போயிருந்தோம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய். சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.